இந்திய நாடாளுமன்றத்துல பிரதமர் modi க்கு அடுத்து முரட்டு சிங்கிளா இருக்கக்கூடிய rahul gandhi இப்ப பாத்தீங்கன்னா 22 குழந்தைகளை தத்தெடுத்திருக்க சம்பவம் பாத்தீங்கன்னா பலரும் நெகிழ்ச்சி அளித்திருக்குது. அதே நேரத்துல இந்த 22 குழந்தைகளும் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்குது. அதாவது கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி பகல்கம், காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பகல்கம் அப்படிங்கிற சுற்றுலா தலத்துக்குள்ள நுழைந்த பயங்கரவாதிகள் பாத்தீங்கன்னா அங்க சுற்றுலாவில் ஈடுபட்டிருந்த 26 அப்பாவி சுற்றுலா பயணிகளை வந்து சரமாரியா சுட்டு கொன்றாங்க. இந்த சம்பவம் பாத்தீங்கன்னா நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்துச்சு. பயங்கரவாதிகளோட செயல்களுக்கு உலகம் முழுவதும் கண்டனங்கள் குவிந்த அதே நேரத்துல இந்த சம்பவத்துக்கு பின்னணியில இருந்தது பாகிஸ்தான் தான் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு ஆணித்தரமா ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. இதற்கு வந்து தக்க பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்ச மத்திய அரசு பாத்தீங்கன்னா மே 7ஆம் தேதி operation sindoor அப்படிங்கிற ஒரு நடவடிக்கையை வந்து எடுத்தாங்க. அந்த நடவடிக்கையை என்ன பண்ணாங்கன்னா பாகிஸ்தான் எல்லையில இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளோட முகாம்களை வந்து குறி வச்சு தாக்குதல் நடத்துனாங்க. இதுக்கு வந்து பாகிஸ்தான் ராணுவம் வந்து பதிலடி கொடுத்த நேரத்துல இந்தியாவும் பாத்தீங்கன்னா சரமாரியா பதிலடி கொடுத்தாங்க. இந்த பதிலடியில பாத்தீங்கன்னா பாகிஸ்தானோட போர் விமானங்கள் உள்ளிட்ட ராணுவ டாங்கிகள் உள்ளிட்ட பல விஷயங்களை வந்து இந்திய ராணுவம் வந்து அடிச்சு தூள் கிளப்புனாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதனால வந்து பாகிஸ்தானை வந்து கதறுனாங்க அப்படிங்கறதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. பாகிஸ்தானை வந்து திடீர்னு வந்து இந்த இந்தியாவோட அடி தாங்க முடியாம அமெரிக்காவிட்ட போயிட்டு தஞ்சம் அடைஞ்சு ட்ரம்ப் கிட்ட வந்து கெஞ்சி கூத்தாடினதுக்கு அப்புறம் ட்ரம்ப் வந்து modi கிட்டையும் பேசி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு வழியா வந்து இந்த தாக்குதலை வந்து இந்திய ராணுவம் ஒரு இரண்டு மனசாதான் ஏதோ முழு மனதோட இந்த தாக்குதலை நிறுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணல. ஆனாலும் பல்வேறு அழுத்தங்கள் காரணமா என்ன பண்ணாங்கன்னா இந்த சிந்தூர் operation sindoor அப்படிங்கிற தாக்குதலை நிறுத்தினாங்க. ஆனாலும் என்ன சொன்னாங்கன்னா இந்த தாக்குதலை வந்து நாங்க சும்மா விட மாட்டோம், இது பண்ண மாட்டோம், கண்டிப்பா வந்து பெரும் ஒரு இன்னும் வருங்காலங்கள்ல இதை விட மோசமான விளைவுகளை வந்து பாகிஸ்தான் ராணுவம் சந்திக்கும், அது மட்டும் இல்லாம இந்த பயங்கரவாதிகளுக்கும் தக்க பதிலடி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு வந்து ஒரு ஆணித்தரமா சொல்லியிருந்தாங்க. இந்த இதுல பாத்தீங்கன்னா இந்திய ராணுவம் வந்து பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பயங்கரவாதிகள் முகாம்களையும் அது போக வந்து எல்லையில இருந்த பாகிஸ்தான் ராணுவத்தோட நிலைகளையும் வந்து குறிவைச்சு தாக்குனாங்க. அப்ப வந்து பாகிஸ்தான் ராணுவம் வந்து பதிலடி தாக்குதல் நடத்தும் போது எல்லையில காஷ்மீர் எல்லையில வந்து அப்பாவி மக்கள் இருந்த பகுதியிலையும் குறி வச்சு தாக்குதல் நடத்தினாங்க இந்த பாகிஸ்தான் ராணுவம். அதுல பாத்தீங்கன்னா இந்தியாவை சேர்ந்த 13 அப்பாவி பொதுமக்கள் வந்து உயிரிழந்தாங்க. இதனால வந்து கிட்டத்தட்ட ஏராளமான குழந்தைகள் பாத்தீங்கன்னா தாய் தந்தைகளை இழந்து தவிச்சாங்க. அப்படி தாய் தந்தைகளை இழந்த குழந்தைகள் மற்றும் இந்த பகல்கம் தாக்குதல்ல உறவினர்கள் யாருமே இல்லாத குழந்தைகள் இப்படின்னு சொல்லிட்டு 22 பேரை தான் வந்து rahul gandhi தற்போது தத்தெடுத்திருக்காரு.
இந்த தகவலை பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி வந்து அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. இந்த குழந்தைகளோட எதிர்காலம் முழுமைக்குமான, அதாவது அவங்க வந்து எந்த அளவுக்கு படிக்கிறாங்களோ அது வரைக்குமான கல்வி செலவு முழுவதுமே வந்து rahul gandhi ஏத்துக்கிட்டதா சொல்லப்பட்டிருக்குது. முதற்கட்டமா அதுக்கான ஒரு தொகையும் விடுவிச்சிருக்காங்க. இந்த 22 குழந்தைகளோட படிப்பு செலவு மட்டும் இல்லாம அவங்களுக்கு தேவையான அன்றாட செலவுகளையும் ஏத்துக்கிறதுக்கு rahul gandhi முன் வந்திருக்கிறதா காங்கிரஸ் கட்சி அறிவிச்சிருக்காங்க. இந்த காங்கிரஸ் இந்த operation sindoor தொடர்பா வந்து நாடாளுமன்ற மக்களவையிலும் சரி மாநிலங்களவையிலும் சரி காங்கிரஸ் கட்சி, பாஜக மற்றும் மற்ற கட்சிகளுக்கு இடையில வந்து கடுமையான வாக்குவாதம் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறத எந்த மாற்று கருத்தும் இல்லை. operation sindoor வந்து சரியான நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வந்து சொல்லிட்டு இருக்க நிலையில இதுல வந்து நிறைய வந்து இப்ப விவகாரங்கள் அடங்கி இருக்குது. இந்த ராணுவம் வந்து இந்த தாக்குதலை வந்து நிறுத்தி இருக்க கூடாது, தொடர்ச்சியா தாக்குதல் நடத்திருக்கணும், இது அமெரிக்காவோட அழுத்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் உள்ளிட்ட பல கட்சிகள் வந்து சொல்றக்கூடிய சூழ்நிலையில இல்ல இல்ல நாங்க தான் வந்து இது பண்ணோம், நாம உண்மையிலேயே பெரிய அளவுக்கு நான் தாக்குதலை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வந்து பதில் அளிச்சிட்டு இருக்காங்க. இந்த விவகாரம் பாத்தீங்கன்னா நாடாளுமன்றத்துல கடுமையான சர்ச்சையை உருவாக்கி கொடுக்கிற இந்த சூழ்நிலையில rahul gandhi இந்த மாதிரி 22 குழந்தைகள் தத்தெடுத்திருக்க சம்பவம் வந்து அனைத்து கட்சியினருமே வரவேற்புக்குரியதுதான். எல்லாருமே இதை இந்த ராகுல் காந்தியோட செயலை வந்து வரவேற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த விவகாரத்துல ராகுல் காந்திக்கு பல்வேறு தரப்பினரும் வாழ்த்துக்களையும் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த இதுல பாத்தீங்கன்னா நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.